கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இந்த கிருபை நாளுக்காய் கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுறீங்களா? நாளைக்கு என்ன பண்றது, இன்னைக்கு என்ன பண்றது, குடும்பத்துக்கு எதிர்காலத்துக்கு என்ன பண்றது, ஒரே கவலையா இருக்குல்ல? ஆண்டவரோட ஒரு வார்த்தையை சொல்கிறது, கவலைப்படுறதுனால நம்மளால எதையுமே சாதிக்க முடியாது. ஆனா தேவ சமூகத்துல இருக்கிற அந்த ஒரு நல்ல பங்கை நம்ம தெரிந்து கொண்டோம்னா நமக்கு கவலைங்கிறதே இருக்காதுன்னு வேதம் சொல்லுகிறது. லூக்கா பத்துல நாற்பத்தி ரெண்டாவது ஒரு வசனம், தேவையானது ஒன்றே, தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் மரியாள் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுறீங்களா? தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு இயேசு. அவருடைய பாதம் மட்டும் போதும் நம்முடைய கவலைகள் எல்லாம் மறக்க, கண்ணீர் எல்லாம் துடைக்க, தேவைகளை சந்திக்க, எதிர்காலத்தை ஆசீர்வதிக்க அவருடைய பாதம் மட்டும் நமக்கு போதும். தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை இந்த நாளிலே, கிருபை நாளிலே நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.